Thirupathi news நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நமது Thirupathi news Tholasampatti சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சேலம் மாவட்டம் சின்னப்பம்பட்டி அருகே உள்ள நத்தியாம்பட்டி சந்தைப்பேட்டை ஸ்ரீ விநாயகர் சுவாமி ஆலயத்தில் நேற்று கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் வானூர்தி மூலம் தீர்த்தங்களும் மலர்களும் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது.
ரெண்டு பவுன் அஞ்சு பவுன் தொலைச்சுவீங்க.
அந்த காட்சிகளை தற்பொழுது நமது திருப்பதி நியூஸ் மூலமாக காணலாம்.
நகை போட்டுக்க பெண்கள்லாம் ஒரு ஒரு முக்கியமான விஷயம், நகையை கையில பிடிச்சுக்கோங்க. ஒரு கையில நல்லா பிடிச்சிக்கிட்டு சாமி கும்பிடுங்க. நகை அணிஞ்சிருக்க பெண்கள் தன்னை கையை எடுக்கவே எடுக்காதீங்க. தீர்த்தம் தானா கிடைக்கும். நகையை நல்லா இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. குறிப்பா வயசான பெண்கள், வயதான பெண்கள் தங்களுடைய நகையை கையில பிடிச்சுக்கோங்க எல்லாரும். இப்ப கும்பாபிஷேகம் ஆகுது, எல்லாரும்
ईशानमूर्त उमागे स्वाहा, तत्पुरुषाय गौरी स्वाहा, अघोरजाय स्वाहा, वामदेवाय स्वाहा, वीरजामूर्ति वामदेवाय स्वाहा।
நான் அந்த பைக்கை கொஞ்சம் மேல நிறுத்துனா பைக்கை யாரும் கொண்டு வராதீங்க. கீழே ரொம்ப இடையூறாகி போயிரு. கோயிலை சுத்தி இங்க வந்து ஜனம் நிக்கிறதுக்கு இடம் இல்ல.
விஜயாயவாமினி ஸ்வாஹா, சரசேரிணி ஸ்வாஹா, சிகாய சக்கரிணி ஸ்வாஹா, கவச்சாய ஸ்வாஹா, நேத்ரேभ्यमासाङ्गे ஸ்வாஹா, அஸ்திராஜகாம்பினி ஸ்வாஹா.
பைக்கை பூரா மேலேயே நிறுத்துங்க. ரோட்டுக்கு அந்த பக்கம் நிறுத்துங்க. பெருமா கோயிலுக்கு பக்கமா கொண்டு போய் பைக்கை நிறுத்திட்டு வாங்க. சைன் லாக் போட்டீங்கன்னா வண்டியை மறுபடியும் எடுக்க முடியாது.
इति हुत्वा पीठे पीठशक्तये स्वाहा, पीठशक्तिमूर्तये स्वाहा, पीठशक्तये नमो नमः स्वाहा।
கொஞ்சம் சைன் சொல்லிட்டு ஒத்துழைப்பு கொடுங்க பார்க்கலாம். பொழுதுக்கும் கத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். மற்ற நாள் மாதிரி கோயிலிருந்தே வண்டி வர முடியுமா?
प्रथमावरणे प्रधानकुण्डे ओम हों ईशानमूर्त उमागे स्वाहा, पूर्वदले पूर्वकुण्डे च ओम हे
இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க பார்க்கலாம். வண்டி வந்து எங்கேயுமே சந்தைக்குள்ள நிறுத்தி சைன் லாக் போட வேண்டாம்.
தத்புருஷ கௌரி ஸ்வாஹா.
दक्षिणदले दक्षिणकुण्डे च,
இந்த ஐஜி வண்டிக்காரர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், வண்டி எடுப்பா, வண்டி அப்புறம்
ஓம் ஹம் அகோரஹృదయాంகாதே ஸ்வாஹா.
उत्तरदले उत्तरकुण्डे च,
மறுவேளை எடுக்க முடியாதுன்னு ஐஜி வண்டிக்காரர்கிட்ட பத்து தடவை சொல்லிட்டோம்.
ஓம் வாமதேவ்யாய அம்பிகாதே ஸ்வாஹா.
पश्चिमदले पश्चिमकुण्डे च
ஓம் ஹம் சத்யோஜாமூர்த்தி கணாம்பிகாதே ஸ்வாஹா.
நீங்க தான் வண்டியை மேல எடுக்கிறதுக்கு சிரமம் பண்ணணும்.
प्रधाने औ नेत्रेभ्यः पासाङ्गे स्वाहा।
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாமே பைக்கை கோயில்கிட்டயே கொண்டு வந்தோம்னா அது ஆகாத பெரிய.
प्रधानकुण्डस्य आग्नेयदले पूर्वकुण्डे च,
ஓம் ஹோ ஹிருதயாய வாமினி ஸ்வாஹா.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க பார்க்கலாம்.
प्रधानकुण्डस्य ईशदले दक्षिणकुण्डे च,
ஓம் ஹ்ரீம் சரசே நீலினி ஸ்வாஹா.
प्रधानकुण्डस्य नेतृदले उत्तरकुण्डे च,
ஓம் ஸ்ரோ சிகாய சக்கரிணி ஸ்வாஹா.
प्रधानकुण्डस्य वायुदले पश्चिमकुण्डे च
ஓம் ஹ்ரூம் கவச்சாய கர்க்கிணி ஸ்வாஹா.
प्रधाने
ஓம் ஹ்ரூம் அஸ்திராஜகாம்பினி ஸ்வாஹா.
प्रथमावरणदेवताभ्यः स्वाहा। प्रधानकुण्डे द्वितीयावरणे देवमार्गे स्वाहा, अग्निमार्गे स्वाहा, तोयमार्गे स्वाहा, वीरमार्गे स्वाहा। परा
கபாலம் அனல நயன நாகோ ஆசனம் பத்மமேனா அகில புவன மாதா சீதள மாமே சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகத்தாத்ரே சீதலாகி நமோ சீதல மகாதேவி நமः. சர்வோபசாராணி சமர்ப்பயாமி. பிரார்த்தயே. எல்லாம் கையை கும்பிட்டுலாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனா சமர்ப்பயாமி. ஓம் எல்லாரும் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி வேண்டிக்கோங்க. அம்பாவை நமது சந்தைப்பேட்டை மகாமாரி அம்மனை மனசார வேண்டிக்கோங்க. கையை கும்பிட்டுக்கோங்க.
பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
எல்லாம் வல்ல எங்களது கிராம தெய்வமாக இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய சீதளா சந்தைப்பேட்டை மகாமாரி தாயே, உன்னுடைய திருவருள் வேண்டி நாங்கள் செய்துள்ள யாக பூஜைகளை நிறைவாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய அருளாலே நாங்களும் எங்களை சார்ந்த குடும்பங்களும் வாழ்விலே நல்ல மேன்மை அடைய வேண்டும் அம்மா.
எல்லாம் வல்ல எங்களது கிராமமிருந்து இஷ்டம் தெய்வமாக விளங்கக்கூடிய சந்த மகாமாரி தாயே, உன்னுடைய திருவருள் வேண்டி நாங்கள் செய்துள்ள யாக பூஜையை நிறைவாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய அருளாலே நாங்களும் எங்கள் சார்ந்த குடும்பங்களும் வேண்டுமம்மா.
பராசக்தி கும்பாபிஷேகத்தின் பரிபூர்ணமான அருளானது எங்களுக்கு கிடைக்க வேண்டும் அம்மா.
பராசக்தி அருளானது எங்களுக்கு கிடைக்க வேண்டுமம்மா.
கும்பாபிஷேகத்தின் பலனாக நாங்கள் செய்யக்கூடிய வியாபாரம், விவசாயம், உத்தியோகம், தொழில் ஸ்தானங்கள் நல்ல மேன்மை அடைய வேண்டும் அம்மா.
கும்பாபிஷேகத்தின் பலனாக நாங்கள் செய்யக்கூடிய வியாபாரம்,
என் குல செல்வன் செல்விக்கு உரிய காலத்திலே விவாக சுப முகூர்த்தங்கள் நடைபெற வேண்டும் அம்மா.
சுப முகூர்த்தங்கள் நடைபெற வேண்டுமம்மா.
முகூர்த்தத்தின் பலனாக எங்களது வம்சம், குலம், கோத்திரம் விருத்தியடைய வேண்டும் அம்மா.
முகூர்த்தத்தின் பலனாக எங்களது வம்சம், குலம், கோத்திரம் விருத்தியடைய வேண்டுமம்மா.
எங்களது குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வம், அருட்செல்வம்.
எங்களது.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்ற ஆன்மீகவாதிகளின் நம்பிக்கைக்கிணங்க இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை மக்களும் இதை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.